Hi, welcome to Rithvik Nature's Care. நம்ம வந்து இன்றைக்கி வெண்டைக்காயை வச்சு ஒரு சூப்பரான poriyal பண்ண போகிறோம். ஆஸ் யூஷுவல் poriyal மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் different taste and health wise also பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம்.
ஹாய், நம்ம ஒரு சூப்பரான vendakai poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் வந்து கொஞ்சம் நிறையா விட்டுக்கணும். அப்போ தான் வந்துட்டு poriyal வந்து அடி பிடிக்காமல் வரும். Because நம்ம பொரியலில் தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ளேவருக்காக. இதில் நம்ம வெங்காயம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. வெண்டைக்காய்களை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெண்டைக்காய் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். vendakai poriyal செய்யும்போது இந்த வளவளப்பு தன்மையே சுத்தமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த எண்ணெயிலே வந்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து நம்ம வணக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் ஆட் பண்ணுறேன். நீங்கள் கடையில் வாங்கின சாம்பார் தூளாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது சரியே செய்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆகும். இப்போ நான் ஒரே ஒரு spoon red chilli powder add பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். காரம் வந்து இதுவே கரெக்டாக தான் இருக்கும். நம்ம ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நம்ம வணக்கிக்கிட்டே இருக்கலாம். எண்ணெய் வந்து இதுக்கு மேலே ஊற்ற தேவையில்லை. ஃபஸ்ட்டு கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இருந்தால் அப்போ அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும்போது நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு மறுபடியும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது எண்ணெய் வந்து விடும். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே வந்துட்டு காணும் பாருங்கள். பட் கிளற கிளற எண்ணெய் வந்து விடும். ஸோ அதுக்கு மேலே நம்ம வந்து ஆயில் ப ஆட் பண்ண தேவையில்லை. இந்த வெண்டைக்காய் வந்து பிசு பிசுப்பு அண்ட் வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு வெண்டைக்காய்களை நல்லா கழுவிட்டு ஒரு பேப்பர் விரித்து, நியூஸ் பேப்பர் விரித்து நைட்டே காய வச்சுடுங்க. காலையில் சமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் வந்து ஈரம் வந்துட்டு கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாமல் இருக்கிற டைமில் நம்ம கட் பண்ணி உடனே சமைச்சிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது வெண்டைக்காய் வளவளப்பு இல்லாமல் இருக்கும். சாப்பிடவும் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே நம்ம ரவுண்டாக கட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த ஸ்டேஜ்லேயும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் வதக்கி எடுத்தாலும் இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். கரெக்டாக பத்து நிமிஷத்துலேயே வெண்டைக்காய் வந்து வதங்கிடும். அவ்வளோதான், நம்ம வெண் வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.